கோவையில் தனுஷ் ஜுவல்லரி சார்பாக நான்கு நாட்கள் நடைபெறும் திருமண வைர நகைகள் மற்றும் விற்பனை கண்காட்சி கோவை பந்தயசாலையில் உள்ள ஐடிசி வெல்கம் உடம்பகத்தில் இன்று துவங்கியது இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உள்ள தனுஷ் ஜுவல்லரி கோவையில் இதுவரையில் இல்லாத வகையில் பிரத்யேக திருமண வைர கண்காட்சி மற்றும் மாபெரும் விற்பனை நிலையத்தை இன்று துவங்கியது இதனை தனுஷ் ஜுவல்லரியின் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சர்க்கல் வணிகத் தலைவர் நரசிம்மன் தனுஷ் தமிழ்நாடு சர்க்கல் வணிக மேலாளர் சந்திரசேகர் தனுஷ் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் மற்றும் தனுஷ் கோவையின் வணிக மேலாளர்கள் வினித் மற்றும் சிவரஞ்சனி ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர் தொடர்ந்து இதுகுறித்து குறித்து நரசிம்மன் செய்தியாளர்களிடம் கூறுகையில் பிரம்மாண்டமான திருமண வைர கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஒவ்வொரு பெண்களின் ஆபரண அணிகலன்களின் மதிப்பை உயர்த்தும் வகையில் மதிப்புமிக்க வைரங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது மேலும் இங்கு வயிறு நகைகளின் மதிப்பில் இருபது சதவிகிதம் வரை தள்ளுபடியும் குறிப்பிட்ட நகைகளுக்கு அதற்கு மேல் தள்ளுபடியும் அறிவிக்கப்பட்டுள்ளது இக்கண்காட்சியில் காதணிகள் வளையல்கள் நெக்லஸ்கள் பாரம்பரிய ஹராம்கள் ஒட்டியானம் மோதிரங்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளின் நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது மேலும் முப்பதாயிரம் முதல் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் வரை இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் அக்செப்டிங் அவர் இன்விடேஷன் ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூருக்கு ஒரு மிக முக்கியமான நாள்னே சொல்லலாம் ஸோ டைமண்ட் எக்ஸிபிஷன் நம்ம சேல்ஸ் வந்து ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த வருஷத்தில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இதுதான் ஃபஸ்ட் டைமு நம்ம இந்த லாஸ்ட் ஃபைனான்ஷியல் இயரில் இது செகண்ட் டைம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இன்றைக்கி தான் கிக்ஸ்டார்ட் ஆயிருக்கு ஸோ இது என்ன ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நேச்சுரல் டைமண்ட் எக்ஸிபிஷன் அண்ட் சேல் அந்த அதுதான் ஈவெண்ட்டு ஸோ இது வந்து ஃபோர் டேஸ் ஈவெண்ட் ஆக்சுவலாக ஸோ இன்றைக்கி நைன்த் ஜான்வரியில் ஸ்டார்ட் ஆகி டுவெல்த்து ஜான்வரி வரைக்கும் ஃபோர் டேஸ் ஈவெண்ட் பிளான் பண்ணியிருக்கோம் மார்னிங் டென் ஏஎம் டு ஈவினிங் எயிட் பிஎம் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹியூஜ் ரேஞ்ச் ஆஃப் டைமண்ட் ஜுவல்லரி வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் ஸோ இது இதில் வந்து கஸ்டமர்ஸ் பார்த்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம் அந்த ஆப்ஷன் இருக்குது இன்கேஸ் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அவங்க நியூ டைமண்ட் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் அந்த ஆப்ஷனும் அவைல் பண்ணிக்கலாம் கஸ்டமர்ஸு ஸோ அது இல்லாமல் டைமண்ட் டைமண்டில் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸும் இருக்குது ஸோ அப் டு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி வரைக்கும் நம்ம ஆஃபர்ஸும் டிஸ்கவுண்ட்ஸும் போயிட்டுருக்கு ஸோ அந்த ஆஃபர்ஸும் நம்ம அவைல் பண்ணிக்கலாம் கஸ்டமர்ஸு அது இல்லாமல் சேவிங்ஸ் ஸ்கீம்ஸை ரெடிம் பண்ணுறனாலும் இல்லை ஸ்கீம்ஸ் ஜாயின் பண்ணுறதுனாலும் ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸோ இது வந்து கோயம்புத்தூரில் ஐடிசி ஹோட்டல் வெல்கம் ஹோட்டல் பை ஐடிசி ரேஸ் கோர்ஸில் லொகேட் ஆயிருக்கு ஸோ அந்த வெனியூவில் தான் ஃபோர் டேஸ் நடக்க போகுது ஸோ கோயமுத்தூர் மக்கள் எல்லாருமே இதை விசிட் பண்ணி ஏன்னா அண்டர் ஒன் ரூஃப் வந்து ஹியூஜ் வெரைட்டி ஆஃப் ஜுவல்லரி வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் ஸோ அந்த நிறைய ப்ராடக்ட்ஸும் பார்க்கலாம் அதே மாதிரி ஆஃபர்ஸும் அவைல் பண்ணிக்கலாம் ஸோ அதுதான் ஃபோர் டேஸ் ஈவெண்ட்டு ஸோ எல்லாருமே விசிட் பண்ணி பாருங்கள் டெஃபினட்டாக தனிஷ்கோட யூனிக்னஸ் பார்த்திங்கன்னா அந்த கிராஃப்ட்மேன்ஷிப் தான் ஒவ்வொரு டைமண்ட் ஜுவல்லரியும் யுனிக்காக இருக்கும் எக்ஸ்க்ளூசிவாக கிராஃப்ட்மேன்ஷிப் வந்து மற்ற ஜுவல்லரி கம்பேர் பண்ணும்போது டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும் ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஸோ அதுக்கு கஸ்டமர்ஸ் வந்து தாராளமாக விசிட் பண்ணி என்னென்ன பிடிச்சிருக்கோ நம்ம புக் பண்ணிக்கலாம்